Hello friends, welcome back to our gold channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் பார்த்துடலாம். நம்ம வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தோம், இன்றைக்கி காலையிலையும் வீடியோ போட்டிருந்தோம். ரெண்டுலேயுமே தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை அதிகரிச்சிருக்குது. கூட ஒரு 15 ரூபாய் சேர்த்தே வந்து அதிகரிச்சிருக்குது. நம்ம வந்து ஒரு 50 ரூபாய் வரை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் 65 ரூபாய் அதிகரித்து, இதுக்கு முன்னாடி 9075 ரூபான்னு இருந்தில்ல 22 கேரட் ஆபரண தங்கம். ஸோ அதிலிருந்து 65 ரூபாய் அதிகரித்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9140 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. தங்கம் மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்குது. ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்குது. ஏற்கனவே 121 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து விற்பனை ஆகிட்டு இருந்து, ஸோ அதிலிருந்து 4 ரூபாய் அதிகரித்து 125 ரூபான்னு புதிய உச்சத்தை வந்து வெள்ளி தொட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி 122 ரூபாய் தான் வந்து புதிய உச்சமாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து அதை பிரேக் பண்ணி இன்னுமே வந்து 4 ரூபாய் கூடி 125 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி இன்னைக்கு விற்பனை ஆகுது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து அதிகரிச்சிருக்குது. வெள்ளி புதிய உச்சத்தை தொட்டு இருக்குது. இன்னைக்கு ஜூலை 12ஆம் தேதி, அதுவும் சனிக்கிழமை. ஸோ இன்னைக்கு என்ன ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதுதான் வந்துட்டு நாளைக்கும் இருக்கும். இனிமேல் திங்கட்கிழமை காலையில் தான் வந்துட்டு அப்போ உள்ள நிலவரத்தை பொறுத்து ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இன்னைக்கு இருக்கிற ரேட்லேயே தான் ஞாயிற்றுக்கிழமையும் தங்கத்தோட விலை வந்து இருக்கும். இனிமேல் வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ இன்னைக்கு வந்து தங்கம் ஒரு கிராம் 9140 ரூபாய்க்கும் வெள்ளி ஒரு கிராம் 125 ரூபாய்க்கும் விற்பனையாகும். இதே மாதிரி தான் ஞாயிற்றுக்கிழமையும் 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 9140 ரூபாயும் வெள்ளி ஒரு கிராம் 125 ரூபாய்க்கும் விற்பனையாகும்.